சார் வணக்கம். நீங்கள் வந்து தொடர்ந்து பாஜகவுக்கு ஆதரவு தரீங்க. அதில் குறிப்பாக ஒரு விஷயம், எப்படி பார்த்தாலும் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்துட்டு உங்களுடைய ஓட்டெல்லாம் வந்துட்டு பிஜேபி தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எந்த அளவுக்கு இருக்குது ப்ராசஸ்?
நல்லா இருக்குமா, நல்லா வந்துட்டு இருக்குது. நீங்களே பார்ப்பீங்க, இப்போது இந்த தேர்தல் வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா கட்சியும். டிஎம்கே ஒரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, அவங்க கூட்டணியில் வந்து இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே தவிர இன்னும் ஒரு கன்ஃபார்ம்டு டிசிஷன் அவங்களால எடுக்க முடியல. இத்தனை பேர் கூட்டணி எங்க கூட இருக்கிறாங்க என்ன அப்படின்னு சொல்லி இன்னும் கன்ஃபார்ம்டாக அவங்களால சொல்ல முடியல. அதே மாதிரி ஏடிஎம்கே அண்ணா திமுக எடுத்துட்டா அவங்களும் என்ன பண்ண முடியல, எந்த கட்சிகள் அவங்க கூட்டணி இருக்குன்னு இன்னும் சரியாக சொல்ல முடியல. ஆனால் பிஜேபி மட்டும்தான் தைரியமாக நான் சொல்கிறேன், நாங்கள் தனியாக தான் இருக்கிறோம், ஒரு சிலர் வந்து சேர இருக்கிறாங்க, ஆனால் நாங்கள் தனியாக நிற்போம் அப்படின்னு தைரியமாக சொல்லக்கூடிய நிலையில் இப்போ பிஜேபி இருக்குது.
You are right, but even though கூட்டணி எடுத்துக்கிட்டால் திமுக ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அதிமுகவும் ஓரளவுக்கு பரவாயில்லை.
ம்
பாஜக தரப்புலேருந்து பார்க்கும்போது தமிழ் மாநில காங்கிரஸ் மட்டும் தான் இப்போ ஜாயின் பண்ணியிருக்காங்க.
ம்
அப்போ வந்து பெரிய ட்ராபேக் தான் நீங்கள்.
ஆமாம், அதை தான் நான் போன ஒரு பேட்டியில் ஒருத்தர் என்ன சொன்னேன், திமுகவும் அண்ணா திமுகவும் சேர்ந்து தான் நீங்கள் வந்து கூட்டணி நின்னா கூட நீங்கள் பிஜேபி ஜெயிக்க முடியாது. அப்போ நாங்கள் எங்களுக்குன்னு வர வேண்டியது வந்துடும். ஏன்னா இன்றைக்கி திராவிட கட்சிகள் வந்து என்னன்னு சொல்லி மக்கள் புரிந்து கொண்டார்கள். முந்தி மாதிரி கிடையாது, இன்றைக்கி எல்லாமே முன்னேறி வந்துட்டாங்க. இந்த முந்தி கிராமத்தில் இருக்க மக்களுக்கு வந்து இந்த கட்சிகளுடைய நிலைமை என்னன்னு தெரியாது. இன்றைக்கி குக் கிராமத்தோடு போங்க, ஒரு பிஜேபி கொடி பறந்துட்டு இருக்குது. அப்போ எவனோ ஒருத்தன் அங்கே இருக்கிறான் அந்த கொடி வைக்கிறதுக்கு, இல்லையா? அந்த ஒருத்தன் போ அந்த ஒருத்தனுடைய ஓட்டு அந்த கிராமத்தில் வந்தாலே பெரிய விஷயம் தானே பிஜேபிக்கு, இல்லையா? ஒன்றுமே இல்லாத நிலைக்கு இன்னைக்கு அது வளர்ந்து வந்திருக்குது. காரணம் அருமையான மாநில தலைவர் அண்ணாமலை தான்.
ஸோ இப்போது இந்த அரசியலுக்காக அண்ணாமலை அவர்களை பற்றி நீங்கள் சொன்னாலும் பேசினாலும் கூட அதெல்லாம் தாண்டி இப்போ ட்ரக் விஷயம் வந்து ரொம்ப சூடு பிடிச்சிருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்
இதுக்கு முன்னாடியுமே இருக்குது, இருந்தது எல்லாமே இப்பயும் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போல்லாம் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் பேசப்படாத ஒரு விஷயம் இப்போ திமுகவை சார்ந்த ஒரு நபர் மாட்டிக்கிட்டாருன்றதுக்காக பேசுகிறாங்களோ?
அப்படி இல்லை, அப்படி இல்லை. அதாவது இந்த ட்ரக்ன்றது இன்னும் ஒன்றும் சும்மா ஒரு கிலோ ரெண்டு கிலோ மாட்டல, ஒரு பெரிய ஒரு இது மாட்டியிருக்குது. அப்போது அவங்க இன்றைக்கி செய்யலை, இது தொடர்ந்து செய்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது ஒரு வியாபாரமாகவே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு அவங்களுக்கு இதில் பணம் புரண்டு இருக்கு. இதை வந்து ஒரு சாதாரணமாக நம்ம எடுத்துக்க முடியாது. ஸோ இவங்க வந்து கரெக்டாக என்ன பண்ணுறாங்க, அந்த இளைஞர்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து, இந்த ட்ரக்ஸை கொடுத்து அவங்கள அவங்க பக்கம் இழுக்கிறாங்க. இது பிஜேபி செய்யலையே. அதனால தான் நான் என்ன சொல்ல வரேன், இந்த திராவிட கட்சிகள் மக்களை வந்து நாசமாக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ டாஸ்மாக் கடை ஏடிஎம்கே இருக்கும்போது டிஎம்கே காரன் என்ன சொன்னார், நாங்கள் வந்துட்டா டாஸ்மாக் எடுத்துருவோம்னு சொல்கிறாரு. இப்போ வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வருது, அருமையான உதயநிதி என்ன சொல்கிறாரா, நாங்கள் பாராளுமன்றத்தில் ஜெயிச்சுட்டு மறுபடியும் நாங்கள் டாஸ்மாக் கடையை எடுத்துறோம். என்ன முட்டாளாக்குறாங்க? போதையும் போதை கதையும் அதே கதை தான்.
சார் அதான் சார் சொல்ல வரேன், டாஸ்மாக பொறுத்த வரைக்கும் யார் என்ன சொன்னாலுமே கூட என்ன பண்ண முடியும், ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி என்ன அப்படிங்கிறது அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு.
ஆ
எடுத்த உடனே மூடலாம் முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ண முடியும்.
ம் ஆமாம்.
அதே மாதிரி அதுக்கேற்ற மாதிரி ரிஹாபிலிட்டேஷன் சென்டரும் ஒரு பக்கம் நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணுவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதுதான் வந்து ப்ரொசீஜர் அப்படி சொல்லியிருக்காரு.
ம் ம்
அதுக்கு பதிலாக கள்ளுக்கடையை திறந்து அவங்களுக்கு கொஞ்சம் மாற்றி விடுவோம்னு சொல்லியிருக்காரு.
ம்
ஒரு வகையில் வந்து இது ஒரு ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது ஓகே, இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமானா சாத்தியமாக தான் இருக்குது. இப்போ வந்த உடனே மூடுற க திறக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து விட்டுடுவோம். அது வந்துட்டு அன்வான்டு டைமிங் டைமிங் வேஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும்.
அதான்.
Let it be. அது அரசியல்காரங்களுக்காக வந்துட்டு பேசுகிறது பேசுவாங்க, அது மக்கள் நம்புறது நம்பாததும் முடிவு எடுக்கிறது அவங்க கேட்டு விட்டுருவோம். இந்த இடத்துல இப்போ போதைப் பொருள் திரும்ப வருவோம். ஆக்சுவலி ஏற்கனவே டாஸ்மாக்கு மூட முடியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ணணும் அப்படின்னு அண்ணாமலை யோசிக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்
அதுவே இன்னும் ஒரு முடிவுக்கு வராத நிலைமையில, முடிவு பண்ண முடியாத நிலைமையில இப்போ போதைப் பொருள் ஒரு பக்கம் எடுக்குது. இப்போ எப்படிப்பட்ட ஒரு சவாலாக மாறி இருக்கும்?
ஆமாம். அதாவது இப்போ வந்து உண்மையாக சொல்ல போனால் இது பாராளுமன்ற எலெக்ஷன் வர்றதுனால அமைதியாக இருக்க வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா இதை காண்பிச்சு என்ன பண்ணிடலாம், அருமையான பிரதமர் அவர்கள் இந்த ஆட்சி சரியில்லைன்னு கலைக்கலாம். போதைப் பொருள் மட்டும் இல்லை, அங்கங்கே கொலை நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஒரே வாரத்தில் அஞ்சு கொலை நடக்குது. அதுவும் யாருன்னா திராவிட கட்சிகளுக்குள்ளே நடக்குது. ஆக ரவுடி சம் நிறைய ஆயிடுச்சு தமிழ்நாட்டுக்குள்ளே. இன்னொரு பக்கம் இந்த போதை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் திருட்டு ஒரு பக்கம், இப்படி நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. ஆக சட்ட ஒழுங்கு சரியில்லை திமுக ஆட்சியிலன்னு சொல்லி தாராளமாக கலைக்கலாம், ஆட்சியை கலைக்கலாம். ஆனால் அது செய்யாதவர் அருமையான மோடி. இப்போ மட்டும் இல்லை, ஏடிஎம்கே பீரியட்லேயே அதை அவர் செய்யலை. மக்கள் ஆட்சி இருக்க வேண்டும் விரும்புகின்றவர் அருமையான பிரதமர். அதை தான் அவரை பாராட்டுவேன் நான். அவர் நினச்சிருந்தா அருமையான அம்மையார் ஜெயலலிதா இறந்த சமயத்திலேயே சும்மா ஒரு வருடம் விட்டுட்டு இந்த ஆட்சி சரியில்லைன்னு கலைச்சிருந்திருக்கலாம். அந்த பவர் அத்தாரிட்டி இருந்தது. அப்பேற்பட்ட சந்தர்ப்பங்கள்லாம் வந்துச்சு. என்னம்மா தண்ணியில் போயிட்டு என்னமோ இந்த என்ன அட்டை என்ன விட்டாங்க, என்னமோ நீர் வந்து இதாகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆவியா தெர்மோகோலை விட்டான் ஒருத்தன்.
தெர்மோகோல்
எவ்வளோ ஒரு அற்பத்தனமான ஒரு விஷயம் அது.
அது நீங்கள் இன்னும் மறக்கலையா?
என்ன எப்படி எப்படி மறக்க முடியும்?
அது அப்போ வந்துட்டு அதிமுகலாம்
திராவிட கட்சிகளில் எப்படி மறக்க முடியும் இவங்க செய்கிற அட்டூழியம் எல்லாம்?
அப்போ நீங்கள் அதை வந்துட்டு அண்ணாமலையோட கம்பேர் பண்ணுறீங்க.
இல்லை இல்லைம்மா, இதை இது இதெல்லாம் வந்து மக்கள் வந்து முட்டாளாகிறது. என்ன மக்கள்லாம் முட்டாள். ஏன் தெர்மோகால் குழந்தைங்க விடுற மாதிரி ஒன்று விட்டா நீ வந்து ஆட்சிக்கு வரன்றிய, உனக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க? அதே மாதிரி இப்போ என்ன இப்போ என்ன ஆயிடுச்சு தெரியுமா?
சரி, இப்போ
இன்னொரு விஷயம், போன வாரம் வந்து தண்ணி தண்ணி கிடையாதான். இதில் மெட்ராஸ் சிட்டிக்கு நம்ம தண்ணி கிடையாது. நீ நீ நீரானமா என்னது வீராணம், வீராணத்துலேருந்து நம்ம தண்ணி கிடையாதுன்ட்டாங்க. இப்போ மழை பெஞ்சதில்ல, மழை தானே பெஞ்சுது, வேற எதாவது பெஞ்சுதா? ஊரெல்லாம் தண்ணி தண்ணி மிதந்தாங்க, வீராணத்துலேருந்து தண்ணி இல்லாமல் போச்சு. என்ன இவ்வளோ தண்ணி எங்கெங்கேயோ போய் இது பண்ணுறேன். இன்னும் ஒன்றும் இல்லைம்மா, எங்கள் வீட்டு பக்கத்துலம்மா மொத்தம் ஏழு குளம் இருக்குதும்மா. ஏழு குளத்தையும் இன்னைக்கு அமைப்பு செயலாளராக இருக்கிறார் ஆர் எஸ் பாரதி. அவர் ஆலந்தூர் தொகுதியில் அவர் இருக்கும்போது அவர் என்ன சொன்ன, இந்த ஏழு குளத்தையும் நான் நீர்நிலைகளாக நான் மாற்றுவேன் அப்படின்னார். சொல்லி ஆயிடுச்சு ஏறக்குறைய இருபது வருஷம். இன்னைக்கு வரைக்கும் நீர்நிலையாக மாற்றிட்டு இருக்கிறாங்க. ஆக இவங்க சொல்றதெல்லாம் சொல்லுவதை செய்வோம் இல்லை, சொல்லுவதை செய்ய மாட்டோம். ஆனால் நீங்கள் நாங்கள் சொல்லுவதை கேட்டு ஏமாற வேண்டும். முட்டாளாக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சிகள் தான் அந்த கட்சிகள். ஆனால் இன்னைக்கு மக்கள் விழிப்புணர்வாக இருக்கிறாங்க.
சரி, அப்போ பாஜக எப்படி இருக்கு சொல்ல வரீங்க? annamalai எப்படி இருக்காரு சொல்றீங்க?
நிச்சயமா நிச்சயமா செயல்படுத்துவாங்கம்மா. அதாவது கர்நாடகாவில் பாஜக சரியில்லைன்னு இவங்க சொன்னாங்க. இப்போ காங்கிரஸ் ஆட்சி வந்திருக்குது. இப்போ சரியாயிடுச்சா காங்கிரஸ்? ஏன் இப்போ கா வாங்க வேண்டியது தானே தண்ணியை, காவேரி நீர் தண்ணியை வாங்க பார்ப்போம். ஆ நீ கூட்டணியில் தானே இருக்கிற, ஏன்பா நான் கூட்டணியில் இருக்கிறேன், காங்கிரஸ் கூட்டணி, அட்லீஸ்ட் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்காவது ஒரு ஒரு மாதம் சீதாராமையாவை திறந்து விட சொல்லுங்க, நான் பார்ப்போம். இவர் சொல்கிறத அங்கே கேட்குறார பார்ப்போம். என்னங்க பேசுகிறாங்க இவங்க? கூட்டணின்றாங்க, கூட்டணியில் இருக்கிறவனே சரியில்லை.
அப்படி எப்படிங்க நீங்கள் முதல்வர் சொல்வீங்க? முதல்வர் வந்து கூட இருக்க மினிஸ்டர்ஸே வந்துட்டு என்னங்க என் தூக்கமே போகுது, என் தினம் தினம் என்னென்ன பண்ணுவீங்களோ எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு அப்பயே பேசினார். அப்போ வந்துட்டு கர்நாடகா மட்டும் கேட்க கேட்கணுமா நான்
சிந்திச்சு பார்க்கணும். ஒருத்தனால ஒரு பிரச்சனை வந்துச்சு, திருப்பி அவங்க கூட போய் நம்ம சேர்றோமே. அதாவது முட்டாளாக்கக்கூடாது மக்களை. மறுபடியும் மறுபடியும் நான் தான் சொல்லுவேன். நான் மக்கள் இப்போ முட்டாள் கிடையாது, தெளிஞ்சிட்டாங்க.
சார்? ஆனால் இப்படிலாம் நீங்கள் சொன்னாலும் கூட ஒரு விஷயம் பேசுகிறாங்க, என்னதான் இருந்தாலும்ப்பா பாஜக வந்து வடநாட்டு கட்சி, அது வந்து மதவாத கட்சி. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேரூன்றி இருக்கக்கூடியது வந்துட்டு திராவிட கட்சிகள் தான், அதெல்லாம் அசைக்கவும் முடியாது ஆட்டவும் முடியாது அப்படிங்கிறாங்க.
பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நாங்கள் பேசிக்கொண்டே இருப்போம். ஆனால் அங்கு ஒரு செயல்பாடு நடக்க தான் போகுது. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் வித்தியாசமான முடிவுகள் வரப்போகுது. அப்போ ஆச்சரியப்பட போகிறாங்க. எத்தனை பேர் ஹார்ட் அட்டாக் வரப்போகுது தெரியல. அந்த நேரம் அதான் நடக்க போகுது. பாராளுமன்ற தேர்தல் அறிவிப்பு வரும்போது ஹார்ட் அட்டாக் முடிஞ்சு போச்சு. ஆமாம்,
ஓகே, நீங்கள் ஹார்ட் அட்டாக் முடிஞ்சிச்சு சொல்கிறீங்க, நாங்களும் முடிச்சுக்கிறோம் அந்த நிகழ்ச்சியை. வணக்கம் சார்.
நன்றிங்க, வணக்கம்.